பண்ணி கல்யாணத்துக்கு எதையாவது ஒன்று பண்ணி வைன்னு கேட்குறோம். ஏதோ ஒன்று பண்ணி வச்ச உடனே அப்புறம் நாள்தோறும் சண்டை போட்டு சாமி நீதாயா அட நீதாயா கேட்டால் அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். நீ கேட்கும்போது நல்லதான்னு கேட்டியா நீ? ஆமாம் பண்ணி சாமி, நான் தான் முன்ன பின்ன ஏதோ கேட்டுட்டேன், நீயாவது கொஞ்சம் பார்த்து கொடுத்துருக்க வேண்டாமா அப்படிங்கிற இடத்துல நாம் நிற்கிறோம். எனவே பெருமான் என்ன கேட்குறோமோ கேட்டதை கேட்டவாறு கொடுப்பார். அதை விட ஒரு படி மேலாகவும் கொடுப்பார். யாருக்கு? ஞானிக்கு. நம்மளை போல அஞ்ஞானிக்கு கேட்டவாறு தான் கொடுப்பார். நீ இதானப்பா கேட்ட வச்சுக்க அப்படின்ட்டார். எனவே அவன் கனி கொடுத்த உடனே அவன் கைக்கு போனோடனே கனி மறைந்து போயிடுச்சு. அந்த வினாடி அவனுக்குள்ள ஒரு அச்சம் ஏற்பட்டது. நாம் இவரை ஒரு சாதாரண பெண்ணாக கருதி இருந்தோம், இவள் சாதாரண பெண் அல்ல, தெய்வத்தன்மையுடைய பெண். ஏதோ இப்போ மாங்கனி கேட்டோம், கிடச்சிது, பார்த்தோம், போயிடுச்சு, பரவாயில்ல. நாளைக்கு ஏதோ ஒரு சூழலில் கோபத்தில் எதையாவது சொல்ல, அவங்க எதையாவது சொல்ல, அதுவே ஆகிப்போச்சுன்னு நம்ம கதி என்ன ஆகிறது? ஐயோ, இந்த பொண்ணோடு வாழக்கூடாது. மனதுக்குள்ளே என்ன பண்ணிட்டான், தன் மனதுக்குள் வந்த கருத்தை வெளியே சொல்லலை, ஆனால் அச்சம் உள்ளே இருந்துச்சு. எனவே அவன் என்ன பண்ணுகிறான், மனதுக்குள்ளேயே வைத்து கொண்டான். எப்படியாவது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி.